தமிழ் அன்னைக்கு சங்கம் அமைத்த தஞ்சையின் தவப்புதல்வர், தரணி போற்றும் நூலகங்கள் தோன்ற வித்திட்ட விடிவெள்ளி, பகைவராலும் மதிக்கப்பெறும் பண்பாளர், புலவர்களை போற்றிய புரவலர், ஏழை எளியவர்களுக்கு மருத்துவம் கண்ட மாமனிதர், கள்ளர் இனத்தின் அடிமை வாழ்க்கை அகற்றிய ஆதவன், ஆன்மீகத்தின் அழியா சொத்து, செயற்கரிய செயல்கள் பல செய்து சாதனை படைத்திட்ட சரித்திர நாயகன் அரித்துவாரமங்கலம் ஈன்றெடுத்த அரியமுத்து கோபாலசாமி ரகுநாத ராசாளியார் என்று போற்றப்பெறும் அரித்துவாரமங்கலம் ரகுநாத ராசாளியார் நினைவு தமிழ்ப்பரிதி விருது வழங்கும் விழா ஏடகம் அமைப்பின் சார்பில் கடந்த ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு மாலை தஞ்சை தீர்க்க சுமங்கலி மகாலில் நடைபெற்றது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்பமை சு ராஜேஸ்வரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு வந்திருந்தோரை ஏடக நிறுவனர் தலைவர் முனைவர் மணி மாறன் அவர்கள் வரவேற்றார். தஞ்சாவூர் சட்டமன்ற மேனாள் உறுப்பினர் திரு எம் ரங்கசாமி, சென்னை வழக்கறிஞர் சங்க துணைத் தலைவர் வழக்கறிஞர் வேலு கார்த்திகேயன், தஞ்சாவூர் குழந்தைகள் நல மருத்துவர் பேராசிரியர் டாக்டர் ஏ சீனிவாசன், இந்திய மருத்துவக் கழக மேனாள் மாநில தலைவர் டாக்டர் வி வரதராசன், தஞ்சாவூர் சதய விழா குழு தலைவர் திரு து செல்வம், பாரதிதாசன் பல்கலைக்கழக தமிழியல் துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் உ அலிபாவா, ஏடக புரவலர் பேராசிரியர் கோ விஜயராமலிங்கம், மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரி உதவி பேராசிரியர் முனைவர் வி பாரி, உலக திருக்குறள் பேரவை திரு பழ மாறவர்மன், காவேரி வண்டல் கலை இலக்கிய கூடுகை திரு யோகம் இரா செழியன், தமிழ் பல்கலைக்கழக மேனாள் உதவி பதிவாளர் முனைவர் ப ஜம்புலிங்கம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்பமை இரா சுரேஷ்குமார் அவர்கள் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலக மேனாள் வெளியீட்டு மேலாளர் வரலாற்று ஆய்வாளர் முதுமுனைவர் குடவாயில் பாலசுப்பிரமணியன் அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசின் மேனாள் அரசு செயலாளர் முனைவர் கி. தனவேல் அவர்களுக்கும், சிங்கப்பூர் மேனாள் விரிவுரையாளர் கவிஞர் ப. திருநாவுக்கரசு அவர்களுக்கும் அரித்துவாரமங்கலம் பெரும்புலவர் புரவலர் வா.கோபாலசாமி இரகுநாத இராசாளியார் நினைவு தமிழ்ப்பரிதி விருதுகளை வழங்கிச் சிறப்பித்தார்.
ஒரு விருது உங்களுடன் எம்மொழியும் எழுவதன் முன் எழுந்த நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியில் ஆசிரியராக வழுத்தூரில் பணியாற்றி சிங்கப்பூரில் விரிவுரையாளராக பணி செய்து மக்கள் எல்லாம் மணித்தமிழ் பேச தமிழில் பேசுவோம் என்னும் மொழிவார ரச்சனையை வடிவமைத்து பாராட்டு பெற்று உலக தமிழ் ஆசிரியர்களுக்கான மாநாட்டை பொறுப்பேற்று நடத்தி சிங்கப்பூரில் நல்லாசிரியர் சான்றிதழும் சிறந்தவற்றை கற்பித்த ஆசிரியருக்குமான பரிசும் பெற்ற இவர் தமிழ் இலக்கிய உலகின் தலைசிறந்த படைப்பாளி, எல்லை மீட்பு வீரர் கலைமாமணி காமு ஷெரீப் அவர்களின் பிள்ளை தமிழ் நூலை ஆய்வு செய்து நூலாக வெளியிட்டுள்ளவர். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம் என்பதை உணர்ந்து மூவாயிரம் நூல்களுடன் ஒரு நூலகத்தையே தனது இல்லத்தில் அமைத்துள்ளவர். சிங்கப்பூர் நாளிதழ் தமிழ் முரசில் தொடர்ந்து கவிதைகள் படைத்துள்ளார். இவரது கவிதைகளை தஞ்சையில் ஒருவர் ஆய்ந்து ஆய்வியல் இளைஞர் பட்டம் பெற்றுள்ளார். தஞ்சையில் அரசு இலக்கிய முற்றம் என்ற அமைப்பை நிறுவி முத்திங்களுக்கு ஒன்றாக இலக்கிய உரை நிகழ்த்தி வருகிறார். இத்தகு சிறப்பிற்குரிய மாண்பாளர் கவிஞர் ப. திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கு தமிழ் பரிதி விருதினை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம்.
விருது பெற்றோர் சார்பில் முனைவர் கி. தனவேல் ஈயாப்பா அவர்கள் ஏற்புரையாற்றினார். ஏடக பொருளாளர் திருமதி கோ. ஜெயலட்சுமி அவர்கள் நன்றி கூற விருது வழங்கும் விழா இனிது நிறைவுற்றது.